அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய குண்டர்கள் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் அண்ணன் Airport Murthy அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய செய்திகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தாக்குதல் நடத்திய அந்த குண்டர்களை கைது செய்வார்கள் என்று எதிர்பார்த்தால் தாக்கப்பட்ட அண்ணன் Airport Murthy அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவரை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்தது திராவிட மாடல் அரசு. சரி, அவரை சிறையில் அடைத்து விட்டார்கள். தாக்குதல் நடத்திய நபர்களை இனியாவது கைது செய்வார்கள் என்று பார்த்தால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. மாறாக அண்ணன் Airport Murthy அவர்கள் மீது குண்டாஸ் போட்டது திமுக அரசு. சரி, குண்டாஸோடு நின்று விடுமா என்று பார்த்தால் அவர் மீது மேலும் ஒரு வழக்கு, ஒரு நில அபகரிப்பு வழக்கில் அவரை மறுபடியும் கைது செய்யலாம் என்கிற முயற்சியை திமுக அரசு எடுத்திருந்தது. ஆனால் வழக்கம் போல் நீதிமன்றத்தில் செருப்படியை வாங்கியிருக்கிறது. நேற்றைய தினம்தான் நாம் பேசியிருந்தோம், தொடர்ந்து திமுக அரசு நீதிமன்றத்திடம் செருப்படி வாங்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை பற்றி. இப்போ மறுபடியும் ஒரு செருப்படி. ஆனால் Airport Murthy அவர்களை எப்படியாவது இந்த நில அபகரிப்பு வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்து விடலாம் என்று கங்கணம் கட்டி காத்து கொண்டிருந்த திராவிட மாடல் அரசுக்கு நீதிமன்றம் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த வழக்கில் எல்லாம் கைது செய்து சிறையில் அடைப்பதற்கான எந்த விதமான முகாந்திரமும் இல்லை என்று அண்ணன் Airport Murthy அவர்களை கைது செய்ய முடியாது என்று சொல்லி அண்ணன் Airport Murthy அவர்களை விடுவித்திருக்கிறது நீதிமன்றம். தேவையா திமுக அரசுக்கு? இல்லை, என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? என்ன மாதிரியான ஒரு ஆட்சியை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது? இந்த வழக்கு பாருங்க நீங்க, இது ஏதோ அண்ணன் Airport Murthy அவர்களுக்கான சிக்கல் அல்ல, ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்குமான ஒரு சிக்கல். அரசை எதிர்த்து யாரெல்லாம் பேசுகிறார்களோ, இல்லை இந்த அரசோடு கொஞ்சம் குலாவி கொண்டிருக்கக்கூடிய நபர்களை எதிர்த்து யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் யாருமே பேசக்கூடாது. நீங்கள் பேசினீர்கள் என்றால், எங்களை எதிர்த்து நீங்கள் பேசினீர்கள் என்றால் நீங்கள் சிறையில் தான் இருக்க வேண்டும் என்று வெளிப்படையாக 8 கோடி தமிழக மக்களையும் மிரட்டி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. தாக்குதல் சம்பவத்தை நடத்தியது யார் என்பது எல்லோருக்குமே தெரியும். விடுதலை சிறுத்தைகளினுடைய குண்டர்கள். காணொலி காட்சி இருக்கிறது. காவல்துறையின் கண் முன்னே தாக்குதல் சம்பவம் நடக்கிறது. அந்த சம்பவத்தில் கூட இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை திமுக அரசு செய்யும் என்றால் எப்படிப்பட்ட ஒரு பாசிச அரசாக இந்த திமுக அரசு செயல்பட்டு வருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாசிசத்திற்கு எதிராக எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்றுதான் இவர்கள் வாக்கு சேகரித்தார்கள். கடந்த தேர்தலில் ஜனநாயகம் பேசினார்கள், கருத்து சுதந்திரம் பேசினார்கள். இதுதான் உங்களுடைய கருத்து சுதந்திரமா? உங்களை எதிர்த்து பேசினால் யாரும் பேசக்கூடாது. ஆனால் Airport Murthy அவர்கள் தொடர்ந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை குறித்து, விடுதலை சிறுத்தைகள் குறித்து நிறைய விமர்சனங்களை எல்லாம் வைத்து வந்தார். திமுகவை குறித்தும் நிறைய விமர்சனங்களை, திமுகவுடைய தவறான நிர்வாக சீர்கேடுகளை குறித்து நிறைய விமர்சனங்களை வைத்து வந்தார். அதை தாண்டி வேற என்ன காரணம் அவரை கைது செய்வதற்கு? குண்டாஸ்ல போட்டிருக்கிறீங்க. குண்டாஸ் யார் மீது போடப்பட வேண்டியது? குண்டாஸில் யாரெல்லாம் அடைக்கப்பட வேண்டுமோ அவர்களெல்லாம் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். கொலகாரன், கொள்ளையடிக்கிறவன், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடத்துபவன், அதை விற்பனை செய்பவன், இவன் எல்லாம் சாதாரண நடந்து போகிறான். பெண்களுக்கு எதிரான கொடுமைகளில் ஈடுபடுபவன். நாட்டில் பெண்கள் நடமாட முடியலைங்க இன்னைக்கு. அந்த அளவிற்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான தாக்குதல் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஒரு புறம் சின்ன சின்ன பசங்க எல்லாம் கையில கஞ்சா வச்சு அலைஞ்சிட்டு இருக்கிறான். அதையெல்லாம் சரி செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த குற்றச்சம்பவங்களில் எல்லாம் ஈடுபடக்கூடிய நபர்கள் மீது குண்டாஸ் இல்லை. பெயரளவுக்கு ஒரு சிலர் மீது மட்டும் குண்டாசை போட்டுவிட்டு அப்படியே வேடிக்கை பார்ப்பது. ஆனால் இவர்களுடைய குண்டாஸ் எல்லாம் அதிக அளவில் யார் மீது இருக்கிறது என்றால், இந்த ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அரசை எதிர்த்து யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் குண்டாஸ் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. குண்டாஸ் இதை செய்வதற்காகத்தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்களா? இதுதான் ஆட்சிக்கு வந்தீங்களா? இப்போ குண்டாஸ் போடப்பட்டது இல்லையா, அதுக்கப்புறமா இன்னொரு வழக்கின் கீழ் கைது செய்வதற்கான முயற்சி. அப்போ இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்பதை தாண்டி வேற என்ன இருக்கு? இதைத்தான் எல்லோருக்கும் இதைத்தான் இவர்கள் செய்வார்கள். சமீபத்தில் சவுக்கு சங்கருக்கும் இதைத்தான் செய்தார்கள். சவுக்கு சங்கர் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு, முரண்பாடுகள் உண்டு, அது வேறு செய்தி. ஆனால் திமுக அரசுக்கு எதிராக பேசினார் என்கிற ஒரே காரணத்திற்காக தொடர்ந்து குண்டாஸ் போடப்பட்டது, தாக்குதல் நடத்தப்பட்டது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் பாசிசத்தினுடைய வடிவங்கள். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு பாசிஸ்டாக இன்றைக்கு மாறி நிற்கிறார். ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்துகிறார். இந்த சம்பவத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் வெளிப்படையாக தெரிகிறது தாக்குதல் நடத்தியது யார் என்று. ஆனால் இப்போது வரைக்கும் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஆனால் Airport Murthy அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் நம்ம பேசியிருந்தோம். ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? இது குறித்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய கருத்து என்ன? ஆனால் Airport Murthy அவர்கள் தாக்கப்பட்டாரே உங்களுடைய கட்சியினரால், அதை நீங்கள் கொண்டாடுகிறீர்களா? அதை ஆதரிக்கிறீர்களா? இல்லை அதை எதிர்க்கிறீர்களா? உலகம் முழுக்க எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் தாக்குதல் நடந்தாலும் நாங்கள் தான் முதலில் நிற்போம், ஜனநாயகவாதிகள் நாங்கள் தான், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக எப்போதெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறை நடக்கிறதோ அப்போதெல்லாம் அவர்களின் முதல் குரலாக நாங்கள் தான் நிற்போம் என்ற திருமாவளவன் அவர்கள் எத்தனை இடங்களில் பேசியிருக்கிறார். இப்போ இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு என்ன சொல்ல போறீங்க? உங்களிடமிருந்து தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தற்போது பாதுகாப்பு தேவைப்படுகிறது. வெளிப்படையாக பொது இடத்தில், அதுவும் டிஜிபி அலுவலகத்தின் முன்பே உங்கள் கட்சியினர் கொலைவெறி தாக்குதலில் ஈடுபடுகிறார்கள் என்றால் உங்கள் கட்சிக்காரர்களிடமிருந்து தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பது யார்? டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி கூட பாதுகாப்பு இல்லை. ஏற்கனவே நீதிமன்ற வளாகத்தில் கூட படுகொலை நடத்தப்பட்டது. இந்த திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடப்பதற்கு காரணம் என்னன்னு இப்ப தெரியுதா? யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் விட்டுறது, யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களையெல்லாம் குறிவைத்து வேட்டையாடுவது. அப்ப எப்படி சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும்? எப்படி பாதுகாக்கப்படும்? இந்த ஆட்சி இருப்பது வரைக்கும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இப்படித்தான் இருக்கும்.
சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீரழிந்து கிடக்கிறது. என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியல. காவல்துறையின் கண் எதிரே கூட தாக்குதல் நடக்கிறது. இதை என்னுடைய காவல்துறையாலும் என்னாலும் தடுக்க முடியவில்லை. அதனால் மானமுள்ள நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லி கடந்த ஆட்சி காலத்தில் சின்னதாக ஒரு தவறு நடந்தாலே ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி திமுகவினர் அத்தனை பேரும் பேசினார்கள். இன்றைக்கு எங்கே சென்றீர்கள்? பத்திரிகையாளர்கள் எங்கே போனீங்க? ஊடகவியலாளர்கள் எங்கே போனீர்கள்? எங்கே போனீங்க? தொடர்ந்து அண்ணன் Airport Murthy அவர்கள் ஊடகங்களிலே போய் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நபர். அவரை நேர்காணல் செய்து அவருடைய கருத்துக்களை கேட்ட நபர்களாவது அவருக்கு ஆதரவாக நின்றிருக்க வேண்டும் இல்லையா? எத்தனை பேர் பேசினீர்கள்? ஏன் பேசல? நீங்கள் தானே வாய்களிலே கருத்து சுதந்திரம் பற்றி பேசுவீர்கள். அப்போ உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் நடந்தால் மட்டும்தான் பேசுவீர்கள், அப்படிதானே? தமிழ்நாட்டில் பேச மாட்டீங்க. எதுக்கு எடுத்தாலும் பீகாரை பார், உத்தரப்பிரதேசத்தை பார், தமிழ்நாட்டை பாருங்க. திராவிட மாடல் ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலத்தை பாருங்கள், பாருங்க. இப்போ அண்ணன் Airport Murthy அவர்களை நீதிமன்றம் கைது செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறது அந்த வழக்கில். அது குறித்தாவது பேசினீர்களா? இது அசிங்கம் இல்லையா? அவமானம் இல்லையா ஒரு அரசுக்கு? அது குறித்தும் பேச மாட்டார்கள், எதை பற்றியும் பேச மாட்டார்கள். இன்றைக்கு இது குறித்து பேசாமல் அமைதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நாள் உங்களுக்கும் இதே நிலை வரும். அப்போது தெரியும் இன்றைக்கு நீங்கள் எவ்வளவு பெரிய பிழையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. ஆனால் திருமாவளவன் அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு கண்டனமாவது தெரிவித்திருக்க வேண்டும் இல்லையா? தெரிவிக்கல. அப்போ இதற்கு பின்னால் அவர் இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது இல்லையா? அந்த குற்றச்சாட்டு உண்மைதானோ என்கிற சந்தேகம் வலுக்கிறது. அதை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் தெளிவுபடுத்த வேண்டும். இது எப்படியோ கடந்த 4 ஆண்டு காலமாக ஆட்சிக்கு வந்த நாளில் இருந்து எதை செய்ய ஆரம்பித்தார்களோ அதைத்தான் இப்போது வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வருகிறது, தேர்தல் வர்ற நேரத்திலேயாவது இவர்கள் கொஞ்சம் திருந்துவாங்க, அடக்கி வாசிப்பார்கள் என்று பார்த்தால் என்ன நடந்தாலும் நாங்கள் திருந்த மாட்டோம். கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் இவர்கள் ஆட்சியில் இருந்தபோது எதையெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் இப்போதும் அப்படியே செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆட்சி காலத்தில் இவர்கள் எதை செய்தார்கள் என்கிற காரணத்திற்காக மக்கள் இவர்களை தூக்கி வீசி இவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுக்காமல் 10 ஆண்டுகள் இவர்களை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தி வைத்திருந்தார்களோ அதே போன்று மறுபடியும் மக்கள் இவர்களை அப்புறப்படுத்துவதற்கான காரணத்தை அவர்களே உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள்.